நீங்கள் பார்க்குறது என்னென்னா, இப்போ வரைக்கும் நம்ம சிஸ்டமில் தான் நிறையா பார்த்துருப்போம் எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு. இப்போது மெட்டா ஆட்ஸ் அப்படின்ட்டு ஃபேஸ்புக்லேயே வந்து ஆப் இருக்குது. நம்ம அதுலேயே ஆட் ரன் பண்ணும்போது நம்ம பார்த்துக்கலாம். இவங்களோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, வெப்சைட்டுக்கு டிராஃபிக் கொண்டு வர்றது. இது ஒரு அட்வர்டைசிங் ஏஜென்சி, வெப்சைட்டுக்கு டிராஃபிக் கொண்டு வர கான்செப்ட், சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா 2807 பேர்த்துக்கு ரீச் ஆகிருக்கு. 609 பேர் கிளிக் பண்ணி உள்ளே வந்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். 609 பேர் கிளிக் பண்ணி உள்ளே வந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா காஸ்ட் பர் கிளிக் கிட்டத்தட்ட 18 பைசா. 18 பைசாவில் உங்களோட வெப்சைட்டை ஒருத்தரை பார்க்க வைக்க முடியும். அதுவும் இது வந்து அட்வர்டைசிங் ஏஜென்சிங்கும்போது எந்த அளவுக்கு இருக்குது யோசிச்சு பாருங்கள். அட்வர்டைசிங் ரிலேட்டடாகவும் கார்பரேட் வீடியோவாகவும் யாராவது தேடிட்டு இருந்தாங்கன்னா இந்த வெப்சைட் டிராஃபிக் மூலம் உள்ளே வந்து பார்க்குற கான்செப்ட், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம், மொபைலில் பார்க்குறவங்க தான் அதிகம், டெஸ்க்டாப்பில் பார்க்குறவங்க 0. ஸோ புரிஞ்சுதுங்களா? ஸோ எந்த அளவுக்கு டெக்னாலஜிங்கிறது வந்து நம்ம மொபைல் ஃபோனுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். சிஸ்டமில் பார்க்காம இப்போல்லாம் மொபைல்லேயே மேக்ஸிமம் பார்க்குறாங்க. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, வெப்சைட்டையும் மொபைலுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் பண்ணி வச்சுருந்தீங்க, ரெஸ்பான்சிவ் வெப்சைட்டாக பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் வரும், சரிங்களா? இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இது லாஸ்ட்டு 7 டேஸோட ரிப்போர்ட். Thank you.